Madurai மாவட்டம் ஜம்மியத்துல் உலமா ஹிந்தினுடைய மாவட்ட துணைச் செயலாளரும் கொட்டாம்பட்டி சென்டரினுடைய தினியாத் மக்தப் முஆவினுமான மௌலானா மௌலவி அல் ஹாஃபித் அல் காரி அபுல் ஹசன் ஹசனி ஹதரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். ஜமியத்துல் உலமாவுடைய அறிமுக உரை, அறிமுக விழா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சபையினுடைய நோக்கத்தை சம்பூர்ணப்படுத்தி தருவானாக. ஆமீன். இந்த உழைப்பு எதற்காக, ஏன் என்ற கேள்விகளுக்கு முத்தாய்ப்பான நமது முன்னோர்களில் ஒருவர் லிசானு தாவா என்று சொல்லக்கூடிய உமர் சாப் பாலன்பூரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வார்த்தை, இந்த சமூகத்திற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் இந்த சமூகத்தை மேம்படுத்தக்கூடிய எல்லா விதமான உழைப்புகளையும் அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்கு அவர்களுடைய இந்த ஒரு வார்த்தை போதுமானதாக இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, உமர் சாப் பாலன்பூரி ரஹ்மத்துல்லாஹி சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, ஈமான் என்ற மிகப்பெரிய விளக்கு, ஒளி தரக்கூடிய விளக்கு, அந்த விளக்கிற்கு ஒவ்வொரு ஜோடனையாக இருக்கக்கூடியதுதான் இந்த மக்கள் செய்யக்கூடிய உழைப்புகள். ஒரு சிலர்கள் இந்த ஈமானுடைய விளக்கை அலங்கரிப்பதற்காக சிலர்கள் என்ன செய்யறாங்க, சமூக சேவைகள் செய்யறாங்க. சிலர்கள் விதவைகளை அவர்களுக்கு உண்டான மறுவாழ்வு விஷயங்களுக்கு ஏற்பாடு செய்யறாங்க. சிலர்கள் எத்தீமுகளுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யறாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த தாவத்துடைய முபாரக்கான வேலையும், அதுல கட்டுப்பட்டதுதான் இந்த ஜமியத்துல் உலமா ஹிந்துடைய உழைப்பும். இந்த ஈமானுடைய உழைப்பை, ஈமானுடைய விளக்கென்ற அகண்ட கருத்தை தாங்கி பிடிப்பதற்கும் அதனுடைய ஈமானுடைய தரத்தை வலுப்படுத்துவதற்கும் ஒவ்வொரு சமூகத்திடத்திலும் இந்த மாதிரியான உழைப்புகள் மிக அவசியம் என்பதற்காகவே மட்டும்தான் இந்த சபையை Melur நகரத்தில் ஏற்படுத்தப்படுகிறது. இதெல்லாம் எந்த ஒரு நோக்கமோ எந்த ஒரு காரணமோ கிடையாது.
இந்த சபை முழுக்க முழுக்க பதில் சொல்லக்கூடிய சபையாக மாறாது. மாறாக அல்ஹம்துலில்லாஹ் மாநில தலைவர் அவர்கள், துணைத் தலைவர் அவர்கள் எல்லாம் வந்து பேச இருக்கிறாங்க. அவர்களுடைய வார்த்தையில முழுக்க முழுக்க இந்த சபையினுடைய வேலைப்பாடுகள் என்ன, இந்த அல்ஹம்துலில்லாஹ் அறிமுக விழா முடிஞ்சதற்கு பின்பாக இது தூங்கக்கூடிய சபை கிடையாது. வாலிபர்களை தட்டி எழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். வாலிபர்களுடைய சிந்தனையும் வாலிபர்களுடைய செயல்பாடுகளையும் இஸ்லாத்திற்கும் சமூகத்திற்கும் உண்டான பாதுகாப்பு அரணாக அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை இந்த சபை உணர்த்தும் என்பதை சிறிய வார்த்தையோடு முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சபையின் மூலமாக ஏற்படக்கூடிய பணிகளையும் பணிகளுக்குண்டான எல்லா நீயத்துகளையும் அல்லாஹ் முழுவதுமாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த பணிகளின் மூலமாக யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ, இந்த சபைக்கு யாரெல்லாம் ஒத்துழைப்பாக இருக்கிறார்களோ அந்த நல்மக்களுக்கும் அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நல்ல வாழ்விதனை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்குமுல்லாஹு வ அஹ்ஸன.